ஹாய் நண்பர்களே, ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், vidamuyarchi திரைப்படத்தோட ட்ரைலருக்கான அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு டேட்டில் வந்து vidamuyarchi திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க படக்குழு. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போயிடும். கண்டிப்பாக வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் வந்து அஜித் ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது vidamuyarchi திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக வெளியாகிறது. ஆனால் இப்போ வரைக்குமே vidamuyarchi திரைப்படத்தோட எந்தவித அப்டேட்டும் கொடுக்காம ரசிகர்களை வந்து செமையாக வந்து லைக்கா நிறுவனம் வந்து கடுப்பேற்றி கொண்டு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து vidamuyarchi hashtag வந்து ட்விட்டரில் செமையாக ட்ரெண்டிங்கில் வந்து இருந்தது. ஸோ விடாமுயற்சியோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்களோ அதுக்கு தான் ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா தான் தெரிகிறது. vidamuyarchi திரைப்படத்தோட ட்ரைலருக்கான அப்டேட்டை வந்து இன்டெரக்டாக வந்து சில தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. அதாவது vidamuyarchi திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து வருகிற இருபத்தி ஏழாம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். காலையில் பத்து மணிக்கு வந்து vidamuyarchi trailer வந்து வருகிற இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இதை தான் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து பேசிக்கொண்டு வருகிறார்கள். ட்ரைலரை தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதுவும் vidamuyarchi திரைப்படத்தோட ட்ரைலரை வந்து சாதாரணமாக ரிலீஸ் பண்ணாமல் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் வச்சு ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் வந்து படக்குழு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்தடுத்து விடாமுயற்சியோட அப்டேட்டை யார் யாரெல்லாம் செமையகராக வெயிட் பண்ணுறீங்க? முக்கியமாக vidamuyarchi திரைப்படத்தோட ட்ரைலரை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க?